என்று மிகச் சிறப்பாக வள்ளல் பெருமான் பாடி பரவுவார். தண்ணீர் விளக்கரித்த தன்மை போல் மாந்தர்தம் உள்நீர் சிவம் விளங்க ஓங்குவிக்கும் கண்ணியா எங்கள் முறை இன்பமுற சிறப்பாக உடைய சீடர்கள் பரவுவார். சிறப்பாக அற்புதம் பாடக்கூடிய இந்த அருமையான அந்த தீப திருவிழா எல்லோரும் மகிழும் வண்ணம் இங்கே காத்திருக்கிறோம். யாருக்காக என்று சொன்னால் அர்த்தநாரீஸ்வர பெருமானுக்காக. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகும் அற்புத கோல நீதி. அந்த அண்ணாமலையைத்தான் பாடுவார்.
பச்சரிசி போட்டா இந்த துறைக்குள்ளலாம் விடணும். பச்சரிசி
காணா மழையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள
போதுமாட்டா?
அந்த
ஏய், போதும் போதும் போதும். அவனுக்கு இறங்கி சொல்ல முடியாது.
அற்புத திருமொழி இருக்கிறதே, அதை நாம்
அங்கதான் குடும்பமே சாப்பிடணும். ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்க.
நாளைக்கா சொல்லமா?
எப்படி சுயந்து வரான்? அரோகரா சொல்லு. அரோகரா. ஊத்து.
டவல் பிடி. அந்த புள்ள பாரு, அந்த இதுல நின்னுக்குற.
அவங்க போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
குணாபினி வார்த்தை எப்படி ஊத்துது பாக்கலாம். எங்கடி குணாபினி ஆளே காணோம். எங்கடா குணாபினியா?
அதான்
நூலை எண்ணெய் அதுக்குன்னு எத்தனை வருவ?
நம்ம டெய்லி நம்ம அன்னைக்கிட்ட தான்
வச்சுட்டு நாளைக்கு நான் ஊத்திக்கிட்டோம்.
பாட்டிலோட எல்லாம் போடக்கூடாது.
பாட்டிலோடு போடல,
இப்படி ஊற்ற முடியாதா? என்ன ரொம்ப யூஸ்
நாங்க வச்சிடு அந்த சாமி கிட்ட. நாளைக்கு நான் ஊத்துறோம்.
ஊற்ற முடியாது.
கூட சொல்லு, நான் ஊத்துறேன். ஏய் டக்குன்னு ஊத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து. ஃபுல்லா ஊத்துனா கை கனல் அடிக்கும். எண்ணெய் ஊத்துறத பாத்து.
பாத்துமா.
கொம்பு எதுனா இருந்தா ஜப்பான் ஊற்றலாம்.
ஏய் அதுல கரெக்டா தான் ஊத்துக்கிறாங்க எங்க அம்மா. ஊத்துடா அதுல அப்படியே ஊத்து.
ஏட்டியா முத கொண்டு
டப்பா கீழே விழுந்தாலும் பரவாயில்ல ஊத்திரு.
முடியலையாம்மா? கொஞ்சம் இருக்கா?
என்ன
வெடிக்கும் அது. ஊத்திரும் ஊத்திரும். வேற லெவல்.
நீ
சரி நான் ட்ரை பண்றேன். நான் ட்ரை
கூட பாத்தி
பார்த்து
ஊத்திட்டாங்க ஊத்திட்டாங்க.
ஊத்திட்டாங்க.
பொண்ணு.
போனேண்ணா உள்ள போ.
உள்ள போலாமா?
போப்பட்ட.
உள்ள போக கூடாதா?
போனேண்ணா.
போலாமா?
இந்த ஒரு கோய்கிட்டு இருக்குது. கோய்கிட்டு.
உள்ள போயிடுமா? உள்ள போயிடாமா? உள்ள போகாதா? நெருப்பு.
அம்மாவே நல்லா தான் அடிக்க அடி.
நல்லா தெரிற மாதிரி.
இதுமா இப்ப வந்துருமா. நீ அப்படியே அந்த பக்கமே போட்டு உள்ள எடுமா. எல்லாம் வந்துருமா. அப்படியே எடுமா.
சூலவரடங்கமசி வத்ரமுபயம்ஸ்ய பாசவரதாங்குசமணித்த ஹனுவாமி ஸ்வேத கமலாசன சதா சிவஸ்வரூபம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓய், கொஞ்சம் எடுத்துக்கம்மா.
ம், எதுல எடுத்து?
போன் கச்சிப்லாம் ஊத்துனேன், கச்சிப்.
அதை விட இப்படி நின்னா இப்படி பிடிச்சா நல்லா
ஸ்னாப் எடுக்கணும், ஸ்னாப் எடுக்கணும்.
சித்தி, அப்படியே நின்னு இப்படி பிடிக்கணும் சித்தி. அப்பா.
ஸ்னாப் எடுக்கணும். இது வேணாம். இந்த குடுவினோ என்ன பாக்குறேன்.
இருடி.
டார்க்கா அடி, அம்மாவுக்கு லைட்டா அடிச்சுதா?
போலாமா? நிஷா எங்க? எடுத்துன்னு வா.
இப்படி எல்லாருமே வர்றாங்க. இரு கொய்யா.
எல்லாரும் போயிட்டாங்க, நீங்க தான் போகல.
தூக்கு தூக்கு.
அந்த யூ பொண்ணு.
அப்புறமா ஊஞ்சல்ல உக்காந்துக்கினே போட்டோ எடுத்துக்கலாம் என்ன?
நண்பானி நானாகிறேன். அட இன்ப மகராஜ பெற்ற புது ரோஜா. தாயே.
அம்மா எங்க போனாலும் நவுரி.
எடுத்தீங்களா இல்லையா?
என்ன, நான் சாமி கும்பிட்றது அப்படியே வீடியோ எடுக்கணும். அங்கே வா.
படுக்கிற மாதிரி தானே? வேணும் வேணும். ஏ, நான் ஃபோட்டோ மட்டும் அழகாக எடுத்துக்கிறேன்.
போதுமா?
அம்மா கூட போ, தனியா போவாதே.
எங்க போடுவாங்க? மல்லிகையா?
புது வண்டி யாராச்சும் போட போறாங்க.
சாமி கும்பிட தான் போவாங்க மாமா. போன வாட்டி கரெக்டாக வழுக்கு ஏத்துறப்ப போயிருந்தோம். அம்மா, விடுமா, விடுமா.